ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Durga Gandhi. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா sunday. இன்றைக்கி sunday நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா chilli chicken, chicken biryani, raita, முட்டை, வெங்காயம்.
சுட சுட chicken biryani.
இதெல்லாம் நான் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத இந்த sunday விழாவுக்கு போய் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னோடு சாய் வந்த மயக்கம் போதும்,
மயக்கம் போதும் என்
கம்முனுமா.
என் மரனோடு சேர்த்து வைத்த வழிகள் தேடும்.
மனதோடு சேர்த்து வச்ச வலிகள் தீரும்.
இதாம நீங்க வைக்க போறீங்க, அதான் நானே படித்தேன்.
சரி, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அவர் டியூட்டி போயிட்டாரு. ஓகேங்களா? நம்ம போயிட்டு நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்து சமைக்கணும். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கலைஞர் டிவியில் மதியம் 12 மணிக்கு வா தமிழா வா ஷோவில் நம்மளும் இருக்கோம்.
அம்மாவோட சேனல்.
மறக்காமல் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?
அம்மா என்ன விட்டுட்டு போயிட்டாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். தனியாக கடைக்கு போனாவே பெரிய தொல்லை, டயர்டாகி போகுது. இப்போ நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். சிக்கன் பிரியாணியும் சில்லியும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன ரித்திகா பண்ணிகிட்டு இருக்க? ரித்திகாவும் சோபிகாவையும் இந்த புதினா வந்து எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன். அம்மா கவரில் போட்டு வைங்கம்மா, ஆளுக்கு கொஞ்சம் வேலை. அப்பா வேறு இன்றைக்கி இல்லை. இன்றைக்கி நம்ம 3 பேர் சேர்ந்து தான் சமைக்கணும். ஓகே, எதுக்கு அழுகுற? ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கிட்டு வரலன்ட்டு அழுகுறேன். நான் வேறு மறந்துட்டேன். சரி அம்மா டக்குன்னு சமைச்சிட்றேன். ஆ சரி, எடுத்து வை, எடுத்து வை, எடுத்து வை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிரியாணி பேஸ்ட்டு வச்சு தான் சமைக்க போகிறேன். என் தங்கச்சி வந்து கொடுத்துருந்தா, அது சூப்பராக இருக்குக்கா சமைச்சுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரி இன்றைக்கி நமக்கும் கொஞ்சம் வேலை இருக்கிறனால சரி டக்குன்னு நம்ம வந்து அந்த பேஸ்ட்டை வந்து வச்சு சீக்கிரமாக சமைச்சிடலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அதிலே பார்த்திங்கன்னா சில்லிக்கான ஐட்டமும் அப்படியே இருக்குது, ரெடிமேடு தான் எல்லாமே. அதனால் கொஞ்சம் வேலை சீக்கிரமாக முடியும். சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? அக்கா வீடியோ எடுக்க போகிறாங்க. ரித்திகா பார்த்தீங்கன்னா முட்டை வாங்க போகிறா. ஓட ஓட போயிட்டு போ. முட்டை வாங்கணும், தேவையில்லாமல் எதுவும் வாங்கிட்டு வரக்கூடாது, மண்டையில் கொட்டுக்க வச்சுருவேன். போயிட்டு வா சொல்கிறோம்ல, அப்பயே தான் வாங்கிட்டு வருவான்.
இங்க ஜல்லி எனக்கு வந்து வந்து அந்த லேஸ் வந்து வாங்கிக்கலாம்.
சோபிகா இந்த சோபி.
ஜெல்லி எனக்கு அந்த ஜெல்லி வேண்டாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணிக்கு வந்து புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து சிக்கன் இருக்குது.
அப்புறம் நான் தான் வாங்குவோம்.
இதான் அந்த மசாலா ஐட்டம், என் தங்கச்சி கொடுத்தான்னு சொன்னீங்களா, அந்த மசாலா ஐட்டம்.
ஜெல்லி எனக்கு வேண்டாம், நான் வாங்கிக்குவோம்.
இதை கலந்து தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஈஸியாக தான் இருக்கும் போது. ரைத்தா வந்து நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன். சரி ஓகே, இப்போ நம்ம டக்கு டக்கு டக்குன்னு சமைச்சிருவோம். அரிசி இடுமா. அந்த மிக்சியில் பார்த்திங்கன்னா அரிசி இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி அரிசி. இது வந்து 3/4 கிலோ அரிசி இருக்குது.
அப்படிதான். சரி, சில்லிக்கு ஃபஸ்ட்டு பரட்டிடலாம். இந்தம்மா புரியுதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கனோட ரேட்டு 200 ரூவா. உங்கள் ஊரில் எவ்வளோ கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை கழுவிடுவோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் நீங்கள் பைப்பு தண்ணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி, இது பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி. நான் நல்ல தண்ணி தான் யூஸ் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து ஏன்க்கா நீங்கள் வந்து பைப்பு தண்ணியே யூஸ் பண்ணுறீங்க, நல்ல தண்ணி யூஸ் பண்ண மாட்டீங்களான்னு கேட்குறீங்க. அது வந்து நல்ல தண்ணி தான். சரி, ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை கழுவிடலாம். பார்த்தீங்கன்னா இதில் இஞ்சி பூண்டு கருவேப்பிலெல்லாம் சேர்த்திருக்கேன். நம்ம இந்த என் தங்கச்சி கொடுத்த 65 மசாலாவும் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரெடிமேடாக. இந்த மாதிரி ஐட்டம்லாம் எப்பயுமே வந்து யூஸ் பண்ணாதீங்க. நான் யூஸ் பண்ணுறங்கிறதுக்காக வேண்டாம். அதெல்லாம் வந்து நம்ம வயிற்றுக்கு வந்து கேடு. நம்மளே நல்லா இருக்கிற உடம்ப கெடுத்துக்கிற மாதிரி. இருந்தாலும் இன்றைக்கி வந்து வாத்தமிழ வாசோவில் நம்ம வரனால அர்ஜென்ட்டுக்கு சமைச்சே ஆகணும். கடையில் வாங்கினோம்னா அது இதை விட கேடு. அதனால் நம்ம வந்து வீட்லேயே சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்மெல்லு நல்லா தான் இருக்குது.
இன்னும் கொஞ்சம் சிக்கன் வாங்கிட்டு வந்துருக்கலாம்மா, சிக்கன் கொஞ்சோண்டு இருக்கு.
போதும் போதும். சிக்கன் அப்பா வாங்கினது தெரிஞ்சாலும் திட்டுவார்.
ஏம்மா?
அப்பா வந்து தெரிஞ்சால் நாங்கள் சிக்கன் எடுத்துருக்க மாட்டோம். ஃபிஷ்ஷு இல்லைன்னா மட்டன் தான் எடுப்போம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து சிக்கன் எடுக்க விட மாட்டார், நிறைய குழந்தைங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. நானுங்கிறனால எங்கடா போகிறோன்னு மட்டன் கடைக்கு மீன் கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற சிக்கன் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். நம்மளாம் தனியாக போய் எங்கே போய் சிக்கன் எடுத்து சமைச்சு எல்லாம் நடக்கிற காரியமா? ஏமா அப்பா இருந்தால் இதெல்லாம் ஆகும்.
ம். டாடி அது டாடி தான் வந்து தப்பிக்கணும்னு வந்து போயிட்டார் வேலைக்கு.
அப்பா இல்லைன்னா என்னது
டாடி தான் வண்டக்கார தப்பிக்கணும்னு வேலைக்கு போயிட்டாரு.
மண்டை
டாடி தான் இங்கேருந்து தப்பிக்கணும்னு வேலைக்கு போயிட்டாரு.
நீ சரியான ஆளு சார். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
சலாம்.
வச்சிடலாம்.
ம்.
எங்கள் சோபி பேசவே இல்லைங்கிறீங்களா? எங்கள் சோபி பேசுறது பார்த்தீங்கன்னா, எங்கள் சோபி நல்லா பேசுவா. பார்க்க தான் அப்படியே சைலண்டாக இருப்பாள். மற்றபடி செம்மாள் தான் எங்கள் சோபி கூட. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சிடலாம். நான் அடுப்பு பற்ற மாட்டேங்குதே, ஆன் பண்ணலையாட்டுக்கு. அடுப்பு பற்ற வச்சிடலாம். ரைஸை வந்து நான் இப்போ ஊற வச்சிடுறேன். ஏன்னா இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி எதுவுமே வதக்கலை. ஒருவேளை அதை வதக்கணும்னா கூட அந்த டைம் ஊறினா போதும். இது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி அரிசி. இதில் வந்து நான் செஞ்சுருக்கேன், ஆனால் ரொம்ப ஒரு 2-3 வருஷம் ஆச்சு நான் செஞ்சு. இது எப்படி வரும்னு கூட தெரியல. சரி ஓகே, ஊற வைப்போம். இதை ஊற வைக்கலாமா என்னன்னு கூட எனக்கு தெரியல.
ம். ம்.
ஏம்மா நீள நீளமாக வரும்ல அந்த அரிசி.
ம். ஆ. நீள அம்மா, எல்லா அரிசியும் நீள நீளமாக தான் வரும்.
சரிம்மா, உங்கள்கிட்ட நான் தெரியாமல் சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே.
ம்.
தேங்காய் எண்ணெயில்.
தேங்காய் எண்ணெயா?
ம்.
அம்மா, தலைக்கு தேய்க்கிறது அது.
அம்மா, கேரளா சைட்லாம் தேங்காய் எண்ணெயில் தான் சமைச்சு சாப்பிடுவாங்க, உனக்கு தெரியுமா?
ம்.
அப்போ தெரிஞ்சுக்கோ.
ம். அதோட அதனால தான் அங்கே செய்யறது நல்லா இருக்குது.
என்னது?
அதனால தான் அங்கே அவங்க அங்கே செய்கிற சாப்பாடுலாம் நல்லா இருக்குது.
நீ எப்போ கேரளாவில் போய் சாப்பிட்டு வந்த?
இல்லை சொல்கிறேன், எல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்கிறேன்.
எல்லாரும் சொல்கிறாங்களா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நெய் சேர்த்துக்கலாம். வீட்டில் செஞ்ச நெய்.
இது வந்து வீட்டில் செஞ்சது.
ஆமாம், அது எங்கள் சோபி சொல்கிறா பார்த்தீங்களா,
அம்மாவே செஞ்சது.
அம்மாவோட ஹேண்ட்மேட் நெய். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த மாதிரி நம்ம பசுமாட்டு பால் நெய்யிலேருந்து இந்த ஏதோ ஒரு க்ரீம் தயாரிக்கிறாங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரியுமான்னு சொல்லுங்கள். நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன். நேச்சுரலாக கிடைக்கிறது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்பில் சொம்பும் செம்பு தட்டு மட்டும்தான் தேவைப்படுது. அது என்ன நம்ம வாங்கிக்கலாம். கெமிக்கலாக இருக்கிற ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம நல்ல ப்ராடக்டாக யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயில் காயட்டும். காயத்துக்குள்ளே பட்டை லவங்கம்லாம் எடுத்துக்கலாம். நம்ம எதுவுமே வேறு எடுத்து வைக்கவே இல்லை. ஏன் சோபி?
இதுமா இதுவே அந்த வீடாக இப்படி திரும்புன்னு எடுத்துடலாம்.
ஆ
இது அந்த வீடாக இருந்தால் இப்படி திரும்புன்னு எடுத்துடலாம்.
ஆமாம், அந்த வீட்டில் திரும்பினா எடுத்துடலாம். இந்த வீட்டில் இடம் ஜாஸ்தியாக இருக்குல்ல.
ம்.
இப்போ எந்த வீடு பரவாயில்ல?
தெரியலையே.
அந்த வீடு பரவாயில்ல, இந்த வீடு பரவாயில்லையா?
எனக்கு இந்த வீடு தான் பரவாயில்ல. ஏன்னா எங்களுக்கு தனி பெட்ரூம் இருக்கு.
தனி பெட்ரூம். இப்போவே உனக்குலாம் தனி பெட்ரூம். நான்லாம் இன்னும் எங்கள் வீட்டுக்கு போனால் எனக்கு தனி பெட்ரூம் இல்லை, உனக்குலாம் தனி பெட்ரூம். சரி ஓகே. எங்கள் சோபி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் போய் விளையாண்ட விளையாட்டுலாம் போட்டிருந்தோம். நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் எப்படி விளையாண்டோம் அப்படின்னு சொல்லுங்கள். நான்லாம் கபடியில் ஒரு ஆளை கூட தொடவே இல்லை, அசிங்கமாக போச்சு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் விளையாடுறதெல்லாம் நல்லா விளையாடுவேன். ஆனால் நான் போட்டிருந்த காஸ்டியூம் அப்படி தாவணி பாவாடை தான் கட்டியிருந்தேனா, அதனால சரி யாராவது பிடிச்சி இழுத்துட்டாங்கன்னா கழுண்டிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தில் போகிறதுக்கே பயந்துக்கிட்டேன். நான் போகவே இல்லை. அவரு தான் என்ன ஆப்போசிட்லேருந்து, எங்கள் வீட்டுக்காரர் அதில் கத்துறது உங்களுக்கு கேட்டிருக்கோம், அவர் தான் ஆப்போசிட்லேருந்து போ போ போன்னு கத்திக்கிட்டே இருந்தார். அதனால் சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் காஞ்சிருச்சு. வாத்தங்க வாத்தங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு, நெய் ஊற்றி வச்சு பார்த்தீங்கன்னா அதில் பிரியாணிக்கு தேவையான பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை சேர்த்துக்கலாம்.
அம்மா, உங்களுக்கு ஐஃபோன் பிடிக்குமா ஆண்ட்ராய்டு பிடிக்குமா?
எனக்கு ஆண்ட்ராய்டு.
ஏன்?
ஏன்னா அதுதான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
ஐஃபோன்.
ஃபீல். என்னம்மா?
ஐஃபோன்.
ஐஃபோன் சும்மா, அதெல்லாம் அவ்வளோ கெத்து இல்லைம்மா.
சும்மாவா? அம்மா, ஐஃபோன் தான் எல்லாத்துக்கும் வாங்கணும்னு ஆசை.
என்னம்மா? என்னம்மா?
என்ன ஸ்மெல்லுன்னு கேட்டேன்.
என்னன்னு தெரியல, ஏதோ தக்காளி குழம்பு மாதிரி இருக்கு.
எங்க காமி.
அது அத்தைக்கிட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்கணும், நந்தினி அத்தைக்கிட்ட, என்ன தத்தை அது அப்படின்ட்டு. எங்கள் அம்மா கறி குழம்பு வைக்கிறனாங்க, நீங்கள் தக்காளி குழம்பு பார்சலில் கொடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு. அவ வேறு நல்லா இருக்கு, என் தங்கச்சி அவள் வந்து செஞ்சுட்டு நல்லா இருக்குக்கா செஞ்சு பாருக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாளா. சரி, அதனால் நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். அவள் தான் கொடுத்தா, நான்லாம் காசு போட்டு வாங்கலை, அவள் கொடுத்தா நான் செய்கிறேன். 3 பாக்கெட் கொடுத்துருக்கா, 3 ஒன்று
நல்லாவே இல்லைம்மா ஸ்மெல்லு.
இல்லை, 3.
ஸ்மெல் நல்லா இல்லையா? கம்முனு இருத்திக்கா. என்னம்மா இந்த மாதிரி இன்னொன்று காணோம். இது பார்த்தீங்கன்னா இதில் ஏதோ ஒரு ஆயில், இந்த ஆயிலை வந்து நம்ம இப்போ சேர்த்திடலாம்.
அம்மா,
என்னம்மா?
நான் வந்து ஒரே ஃபர்ஸ்ட் ஒரு முட்டை முட்டை முட்டை.
இந்த ஆயில் வந்து சேர்த்த சொல்லியிருந்தா நான் மறந்து போயிட்டேன். ஒரு நிமிஷம் இருத்தாங்க, ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் வந்து
ஐயோ, முட்டை உடஞ்சிடுச்சு.
உனக்கு உருப்படியாக ஒரு வேலையும் செய்ய தெரியாது, என்ன பண்ண? சைக்கிளில் போட்டு டபக்கு டபக்குன்ட்டு வந்தியா?
இல்ல.
ஆ, வீசிக்கிட்டே நடந்து வந்திருப்ப.
இல்ல.
முட்டையை உடச்சிட்டா. உடைச்சதுக்கு பார்த்தீங்களா, எங்கள் வீட்டிலலாம் நான் முட்டை உடைச்சிருந்தா எங்கள் அம்மா என்ன விளக்கமாறு எடுத்து நான் ரெடி அடிச்சிருப்பாங்க.
என்னென்ன வாங்கின சொல்லு.
ஆ, ஸ்நாக்ஸ் என்ன வாங்கிட்டு வந்திருக்குன்னு பாரு.
ரித்திகா கேட்கு.
உனக்கு பிடிச்ச
ம்.
உனக்கு பிடிச்ச எனக்கு பிடிச்சல, இப்போ வாங்க போற பாரு நீ.
அப்புறம்
அம்மா இங்கே பாருங்க.
சாக்கோஸு, ஜெல்லி,
ரெண்டு
மிச்ச காசுங்க
மிச்ச காசா இதுக்குள்ள போட்டுப்பேன்.
எங்க?
இங்கே இந்த சைடு இருக்கா?
இப்படியே தான் கடைக்கு போனால் எனக்கு ஏகப்பட்ட செலவு தான் வைக்கிறா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பட்டை லவங்கெல்லாம் இதாயிருச்சு. இப்போ வந்து நம்ம புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ வந்து எதுவுமே சேர்த்த வேணாம்னு சொன்னா, இருந்தாலும் நான் சேர்த்துறேன்.
எங்கப்பா போச்சு அஞ்சு?
எனக்கு அது வந்து சேர்த்துருன்னு தோணுது. வெங்காயம் தக்காளி கூட சேர்த்தலான்னு இருந்தேன், இதுலேயே எல்லாம் இருக்கும்க்கா சேர்த்திடாதக்கா அப்படின்னா, சரி அதனால வேணாம்னு சொல்லி விட்டுட்டேன்.
அம்மா,
அங்கே வச்சு.
எல்லா மிச்ச காசையுமே அம்மா இங்கே தான் வைப்பாங்க. நான் கண்டுபிடிச்சிடுவேன். கண்டுபிடிச்சி எடுத்துட்டு போய் ஸ்நாக்ஸ் வாங்கிப்பேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம் இதில் எல்லாமே கலந்துருக்குமா, குழம்பு மாதிரி தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம்.
இது சோபி என்ன காமி,
அம்மா, புதுசாக செய்கிறீங்க, எப்படி வரப்போகுதுன்னு தெரில.
என்னம்மா
சோபி என்ன காமி,
புதுசாக செய்கிறீங்க.
நல்லா இல்லைன்னா நான் காரணம் இல்லை, அத்தைக்கிட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்கணும்.
சோபி என்ன காமி, சோபி என்ன சோபி சோபி
அவங்க சொன்னாங்க புதினா சேர்க்குறீங்க, சேர்த்தீங்க. ஏம்மா, அவங்க
ம்
சோபி
சொன்னாங்கல்ல, அவங்க தான் சொன்னாங்கல்ல புதினா சேர்த்தக்கூடாது, நீங்கள் தானே சேர்த்துனீங்க.
ஒரு நிமிஷம் இரு. என்னது புதினா சேர்த்து நல்லா பிரியாணி நல்லா இல்லாம போகுமா?
ஆமாம்.
சோபி, இங்க பாரு, என்ன காமி.
ஆ. ம்.
ரித்திகா காமிச்சிரு என்னன்னு.
ம்.
ஒரே நிமிஷம் ரித்திகா, இங்க வா, வா சோபி, வா சோபி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மசாலா வந்து நான் சேர்த்திட்டேன்.
ம்.
இப்படி தான் இருக்குது. இதா கலர்ஃபுல்லாக தான் இருக்குது.
எப்படி இருக்கு?
இப்போ வந்து இந்த பச்சை வாசனை போக நல்லா வதங்கட்டும்.
காப்பியா?
இதுலேயே வெங்காயம் எல்லாம் இருக்குமா? இங்கே பாருதா வெங்காயம் தக்காளிலாம் இல்லை.
ம்.
சோபி,
ம்.
கரெக்ட் கரெக்ட். சரி ஓகே, இது நல்லா வதங்கட்டும்.
சோபி,
இவ என்னன்னு கேளு.
ம்.
சோபி, இந்த ஜெல்லி ஒன்று உனக்கு இல்லை, எனக்கு தான்.
ம். ஆ, எனக்கு ஒன்று கொடுக்கணும் அம்மா.
நீ தானே வேண்டாம், அதான் எனக்கு மட்டும் வேணும்னு கேட்டா.
ஏய் என்ன உனக்கு ரெண்டு அக்காட்டு கூட.
அம்மா, அப்ப எனக்கும் இதுல பாதி வேணும்.
சரி, கொடுக்குறேன்.
இப்போ அது யாரும் எதுவும் சாப்பிட வேணாம். இப்போ சோறு
சரி.
பண்ணி சாப்பிட்றதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
சரி. ம்.
ம்
நான் இப்பொழுது ஒரு ஸ்பூன் எடுக்க போகிறேன்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்மெல் தான் அடிக்குது. நல்லா தான் இருக்க மாட்டேது. ஏமா
ம்.
கெட்ட ஸ்மெல் அடிக்குது.
ம். ஆமாம்.
வாயிலே அடிச்சிடும். இப்படியே தான் வரும். சரி ஓகே, ஆஃப் பண்ணுமா.
ம்.
வந்து நம்ம சிக்கன் சேர்த்துருவோம்.
சிக்கன் சேர்த்துக்கலாம்.
சிக்கன் பார்த்தீங்கன்னா 1 கிலோ, அது பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ அரிசி. காரெல்லாம் எதுவுமே சேர்த்த தேவையில்லையாட்டுது.
ம்.
ஏன்னா இதுவே கொஞ்சம் உரப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம ஃபைனலாக பார்த்துட்டு உப்பு காரெல்லாம் ஃபைனலாக சேர்த்துக்கலாம். தெரியாத ஒரு பொருள் இறங்குறப்ப நம்ம தெரிஞ்ச மாதிரி பண்ணக்கூடாது. வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம்.
தயிர். அம்மா, அதில் தயிர் இருந்துச்சுன்னா
அதில் எப்படிமா தயிர் இருக்கும்? இருக்குமா?
தெரியல.
நீ சொல்கிறது நான்.
அம்மா, நீங்கள் ஆண்ட்ராய்டு வச்சு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தீங்களா, இல்லை ஐஃபோன் வச்சு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தீங்களா?
ஆண்ட்ராய்டை வச்சு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தேன். ஐஃபோன் வந்ததுக்கப்புறம் 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தேன்.
இப்போ இதுலேயே 1 லட்சம், அதுலேயே 1 லட்சம்.
அதில் 2 லட்சம், அதனால 2 லட்சம்.
ஆ, எப்படிம்மா ஐஃபோனில் வந்து ஒரு
மொத்தம் இப்போ நான் 3 லட்சம் இருக்காங்களா? 3 லட்சம் 3 4 லட்சம் வர போகிறாங்க.
ஓ, ஆமாம். ஓ, ஓகே ஓகே.
ஓகே, இப்போ வந்து நம்ம லெமன் சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சேர்த்துக்கோங்க. ஏ கம்முனு இருக்க பிள்ளைங்களா, நீங்க வேற. எனக்கே அது எப்படி இருக்குன்னு தெரியல, இவங்க வேற அதுலேயே அது இருக்கு இது இருக்குன்னு இருக்காங்க. இன்னைக்கு வந்து லெக் பீஸ் வெட்டு வந்திருக்கேன். ரித்திகா போன தடவை ஒரு லெக் பீஸ் கேட்டா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். போன வாரமே லெக் பீஸ் கேட்டா ரித்திகா.
ம், போன வாரம் இல்லை, போன வாரத்துக்கு முந்தின வாரத்துக்கு முந்தின வாரம்.
போன வாரம் நம்ம ஆமாம், போன வாரம் அங்கே இருந்தோமா, அதுக்கு முந்தின வாரம் எங்கே இருந்தோம்?
ஆ,
அதுக்கு முந்தின வாரம் தாம்மா.
அப்படியா?
ம்
ம்.
சரி ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும்.
ஒரு 5 மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து விசில் வைக்க வேணாம், தம் வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா இது வந்து பாஸ்மதி ரைஸு நம்ம ஏற்கனவே செஞ்சதில்லை, அதனால்.
தம்முனா?
தம்முன்னா அன்றைக்கி தான் குண்டாவில் தண்ணி தூக்கி வச்சோம்.
அப்புறம் அது நீங்கள் இது பண்ணணும், இதில் கூடாது இல்லைம்மா?
எதில் வைக்கணும்?
அந்த இந்த சின்னதாக சின்னதாக ஒரு இது இருக்குல்ல, சின்ன அடுப்பு, அதில் தானே வைக்கணும்.
அப்படி இல்லைம்மா, இதுலேயே வைக்கலாம்.
ம், ஓ.
அந்த பாத்திரம் இந்த அடுப்பில் வச்சு சமைக்க முடியாது.
ஓ.
அதாவது அந்த அடுப்போட ஹீட் வந்து பத்தாது.
ம்.
அதனால பெரிய அடுப்பு, அவ்வளோதான். இப்போ நமக்கு இதுக்கான அடுப்பு இருக்கிறப்ப நம்ம இதுலயே சமைச்சுக்கலாம்.
ம்.
நீ இப்படிலாம் கேள்வி கேட்காத என்கிட்ட, பதில் வேற என்ன சொல்றது? இப்போ வந்து சிக்கன் ஒரு கொஞ்சம், ஏன்னா நம்ம சிக்கன் சீக்கிரம் வெந்துடும். ஆனால் பிரியாணியில் போடுற சிக்கன் மட்டும் நல்லா வேக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
அம்மா,
என்னம்மா?
சிக்கன் வெந்து போய் அதுலயே இருக்குமா,
எதுலையேம்மா?
அந்த குழம்புலயே.
மா நீ கம்முன்னு இருமா. இவ பார்த்தீங்களா?
சரி, ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ
டிவி ஆன் பண்ணிக்கிட்டா?
வேண்டாம், வீடியோ எடுத்துட்டு இருக்கல்ல, டிவியில் ஆன் பண்ண வேணாம். இன்னைக்கு வேற அம்மா போன ப்ரோக்ராம் வேற வருது. இங்க எந்திரிச்சு வா, இங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்டலாம் பேசு.
ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், லைக்கர்ஸ், இல்லை லைக்கர்ஸ்ன்ற பாருங்க.
லைக் பண்ணுங்க.
ஆ அதெல்லாம் நம்ம வீடியோ நல்லா பண்ணா அவங்களே பண்ணுவாங்க. என்ன ரித்திகா தான் ஜெயிச்சா. இது எதுக்கு ஜெயிச்சான்னு பார்த்தீங்கன்னா, அது எதுல இது பாருங்க, உருளைக்கிழங்கு சிறுவர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. உருளைக்கிழங்குனா இந்த சைடு ஒரு 5 கல் இருக்கும் ஒரு வட்டத்தில், அங்கிருந்து அந்த சைடு எடுத்துகிட்டு போய் வைக்கணும். யார் ஃபர்ஸ்ட் வைக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. எங்கள் ரித்திகா என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வா, அந்த சைடு போயிடலாம், வெளிச்சம் தெரியுதா?
ஆ.
ஆ
ம்.
எங்கள் ரித்திகா வந்து என்ன பண்ணான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த சைடு இருந்து ரெண்டு ரெண்டு கல்லாக எடுத்து வந்து வச்சிட்டா. அதை வந்து அங்கே இருந்தவங்க பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு ப்ரைஸ் தர முடியாதுன்ட்டாங்க. அப்போ எங்கள் ரித்திகாவுக்கு சப்போர்ட் அங்கே இருக்கிற ஒரு 2-3 அண்ணானுங்க, 2-3 அண்ணனுங்க வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணாங்க. என்னன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணாங்கன்னா, அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு கல்லு தான் வைக்கணும், 2 கல்லு வைக்கணும் தெரியுமா, அந்த பிள்ளைக்கு நீ ப்ரைஸ் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க சண்டை வாங்கி இந்த தட்டு வந்து ரித்திகாவுக்கு வாங்கி கொடுத்தாங்க. எப்படி இது பார்த்தீங்கன்னா கபடி நான் ஜெயிச்சது. இது பார்த்தீங்கன்னா சோடா பாட்டில் நிறைத்தல், அதுவும் நான் தான் ஜெயிச்சேன். நான் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இதில் போட்டுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கொக்கோக்கு. இது வந்து கயிறுத்தலுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சோபிகா வின் பண்ணா டான்ஸுக்கு. ஏன் சோபி?
நானே வின் பண்ணது
இதான் நீ தான் அந்த தட்டு உனக்கு ஏற்ற மாதிரி.
டான்ஸ்.
நீ டான்ஸ் ஆடினது தான் நோட்டு. ரித்திகா வந்து டான்ஸ் ஆடினதுக்கு நோட்டு கொடுத்தாங்க.
நோட்.
அவ்வளோதான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜெயிச்ச ப்ரைஸ். இப்படி தான் நாங்கள் வந்து எங்கள் ஊரில் ஜெயித்தோம்.
ம்.
வீடியோ பார்க்காதவங்க இது இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க.
ம்.
சரி ஓகே, இப்போ நம்ம சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா?
பார்க்கலாம் பார்க்கலாம். முட்டாய் பார்க்கலாம்.
போனை உள்ளே போட்டுறாதம்மா.
உள்ள
ஸ்மெல்லு செமையா இருக்கும்.
ஸ்மெல்லு செம்மையாக இருக்கா?
அம்மா ஸ்மெல் செம்மையா இல்லைம்மா, பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கு, ஆனா ஸ்மெல் செம்மையா இருக்கு.
சரி ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அரிசி வந்து கழுவி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். அந்த சொம்பு எங்கம்மா? அளவு சொம்பு.
பார்க்கலாம் எப்படி போடுறாங்க.
நானும் வந்து பார்ப்பேன், நானும் வந்து பார்ப்பேன்.
இருமா இருமா இருமா. சோபி இறக்கல, போன கீழே இருக்குமா. ரித்திகா ஏதாவது பேசுறது காமி ஒரு நிமிஷம். நான் அதுக்குள்ள இந்த Rithika கீழே இறங்கு, விழுந்துடாது.
Where is லப்பீஸ்? அம்மா எங்கம்மா லப்பீஸ்?
லெக் பீஸ்லாம் உள்ளதான் இருக்கு, உள்ளதான் இருக்கு.
அப்பாடா லெக் பீஸ். அதான் நான் சொன்னேன்ல லெக் பீஸ் அதுக்குள்ளேயே வச்சிருப்பாங்கன்ட்டு.
தள்ளி விட்றாத ரித்திகா. உனக்கு இந்த வீட்லயே எந்த ரூம் ரொம்ப பிடிக்கும்?
அம்மா அப்பா ரூம் தான் எனக்கு படுத்து தூங்குறதுக்கு நல்லாவே இல்லை.
எந்த ரொம்ப பிடிக்கும்?
இந்த ரூம் ரொம்ப பிடிக்கும். இந்த ரூம்லையா?
ம்.
சமையல் ரூம் தான். ஏன்னா அங்கே தான் சோறு கிடைக்கும். ஏன்னா உட்காரத்துக்கு கூட இங்கே பிளேஸ் இருக்கு. நான் இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுப்பேன்.
அம்மா விட மாட்டாங்களே, அம்மா ஹாலில் தான் உட்கார சொல்லுவாங்களே. ஆ டைனிங் டேபிள் என்ன டைனிங்கில் உட்கார சாப்பிடலாம்.
ஆமாம், டைனிங் டேபிளை இங்கே போட்டிருக்கலாம்.
இங்கெல்லாம் போடக்கூடாது, இங்கே தான் போடணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சிக்கன் வந்து நல்லா கிண்டியாச்சு.
எதுக்குக்கா இப்படி ஒரு சுத்து சுத்திட்டு வந்துருக்கீங்க?
கிண்டியாச்சு. இப்போ அதில் வந்து நான் வந்து குக்கர் விசில் வைக்கிற மாதிரி வச்சிடுறேன். ஏன்னா தம் வச்சு நல்லா வேகல, என்ன பண்ணுறது. 4 டம்ளர் அரிசி, அதனால் 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா பாஸ்மதிங்கிறனால.
4 டம்ளர்னா 3 கரெக்டா இருக்காதுமா.
எத்தனை கரெக்டாக இருக்கும்?
நாலே தான் ஊற்றணுமா?
8 வைக்கணும்.
ஆ 8ஆ?
அதே 3, அதே 3.
அப்போ நீங்கள் ஏன் 3 போடுறீங்க?
1க்கு 2.
ஆ
இப்போ நம்ம 2 டம்ளர் நான் போட்டேன்னா 4 டம்ளர் ஊற்றணுமா? இப்போ நான் வந்து 3 டம்ளர் தான் ஊற்றிருக்கேன்.
ஏம்மா 4 இல்லை 8 தானம்மா?
இது வந்து பாஸ்மதி ரைஸுங்கிறதுனால.
ஏன் மாமா எல்லா ரைஸும் ஒரே ரைஸ் தெரியுமா? பாஸ்மதி ரைஸ்
இல்லைம்மா, இது கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுமா. சும்மா உங்கள் அப்பா வந்ததுக்கப்புறம் கேள்வி கேளுங்கம்மா. என்னையே பிடிச்சி
எல்லா இதுவும் வந்து கீழேருந்து தான் வளருது. அப்புறம் எல்லா இதுவும் ஒரே இது தானம்மா? பேர் தான் மாற்றி கொடுக்குறாங்க.
உப்புலேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. காரம் மட்டும் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்கு. காரம் சேர்த்துக்கலாமா?
ம் வேண்டாம்,
வேண்டாமா?
வேண்டாம், அப்புறம் இன்னும்
சரி ஓகே. இது வந்து
காரம் அதிகமாக தான் எனக்கு பிடிக்காது.
இப்போ வந்து இது ஒரு கொதி வரட்டும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். சோபி அந்த வீடியோ என்கிட்ட தான், என்கிட்ட தாங்க.
சொல்லு.
வீடியோ ஆஃப் பண்ண சொல்லி
ம்
நான் வந்து குக்கர்லேயே வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ட்டு. எனக்கு வேறு என்ன பயம்னா கொல கொலன்னு தானே போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஏன் இதுக்கு மேலே மேலே ஏறி உட்கார்ற? ஒரு பிளேட் ஒன்னோட முட்டை உரிச்சு வைக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளோட முட்டையும் வெந்துருச்சு.
நான் தான் உரிச்சு வைப்பேன்.
நீ உரிப்ப நல்லா
நான் ஒண்ணே ஒன்று.
சுடுவோம் கம்முன்று.
சுடுதா?
நான் அவனை உதிக்கிறேம்மா, உரிக்கிறேன்.
உதைக்கிறியா? ஏய், இந்த கப் எதுக்கு ரித்திகா? தட்டு எடுத்துட்டு வா போ. இங்கே இருக்கு, வா வா.
அம்மா அந்த ஒரு தட்டுல கொஞ்சம் தண்ணி புடிங்கம்மா.
ஏன்
கொஞ்சம் தண்ணி புடிங்கம்மா.
நான் உடைச்சு தரேன், உடைச்சு தரேன்.
நானும் நானு
உடைச்சு இந்தா. இங்கே உள்ள உரிச்சு விடு.
நானு
உனக்கு ஒரு முட்டை வச்சிருக்கேன், உள்ள உள்ள போடு. நான்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தேன். ஃபிஃப்த்து படிக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூலில் இருக்கிற ஆயம்மாலாம் எங்களை முட்டை உரிக்கிறதுக்கு கூப்பிட்டு போவாங்க. அவங்களோட போய் முட்டை உரிச்சோம்னா மதியம் சாப்பாடு சாப்பிட்றப்ப 2 முட்டை கொடுப்பாங்க. சுடுதா? டக்குனு உரி.
எனக்கு
உனக்கு தரேன். ஆ போ ரித்திகா.
தாங்கம்மா.
அது அக்காவுக்கு நவுரு.
நீங்க மட்டும் ரெண்டு
நீ இப்போ வீடியோட அக்கா அக்கா அக்காவுக்கு இப்போ இந்தா சொல்லி வா.
இந்தா.
இது அக்காவுக்கு. இந்தா. சூடாக இருக்கு.
உங்க அக்காவை காமிச்சிடலாமா?
இங்கே வந்து எத்தனை முட்டை உரிச்சாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை தான் தருவேன். வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட முட்டையும் ரெடி ஆயிருச்சு. ரைத்தாவும் ரெடி.
3 முட்டை உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
முட்டைக்குள்ள என்னமா இருக்கும்?
முட்டைக்குள்ள முட்டை தாம்மா இருக்கும்.
முட்டைக்குள்ள
முட்டை தான் இருக்கும்.
போ. கழுவி கழுவு கழுவு.
நான் பார்க்கணும்.
ஆ என்னமோ சோப் போட்டு கழுவுற மாதிரி கழுவுற. கொண்டு போய் போ. அங்கே வை பிளேட்ல.
இன்னொரு முட்டையும் கிடச்சிருச்சு. ஏதோ உடஞ்சி போன மாதிரி இருக்கு. ஏங்க இப்படி பண்ணி வச்சிருக்க? பார்த்துக்கோங்க.
அம்மா சில்லி எடு, சில்லி பறிக்கலாம்.
சில்லி சில்லி நான் போடுறேன்.
இந்த முட்டை வேக வைக்கிற இங்கே வா கிருத்திகா, கொண்டா. இந்த முட்டை வேக வைக்கிற மிஷின் பார்த்தீங்கன்னா மீஷோவில் தான் வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்த்து, எனக்கு வந்து நல்லா தாங்குது. அந்த வீட்டில் இருக்கிற பார்த்தீங்கன்னா இதை வச்சு செய்யறதுக்கு இடம் இல்லாமல் இருந்துச்சு. இந்த வீட்டுக்கு வந்தப்போ வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கழுவிக்குவேன். இதை கழுவலாமா என்னன்னு தெரியல. நான் கழுவுறது இந்த சில்வர் மட்டும்தான் கழுவுவேன், மற்றபடியில் வேறு எங்கேயும் கழுவ மாட்டேன். இது வந்து ஆட்டோமேட்டிக்.
ஏம்மா ரொம்ப அழுக்கா இருக்குல்லம்மா.
என்னதுமா? எதுக்குமா?
வெறும் சில்வர் மட்டும் கழுவுவீங்களா? மற்ற
மிஷினை கழுவுனா ரிப்பேர் ஆகி போயிருமா?
அப்புறம் எப்படி நீங்க அது மேல தண்ணியும் படும்ல?
படாது, பட்டாலும் தொடச்சிருவேன்.
இந்த முட்டைய
திகா முட்டையில கை வச்சுட்டே இருக்காது, கமெண்ட்.
சரி ஒரே நிமிஷம் தாங்கள, வீடியோவை நான் பிடிக்கிறேன்.
யா
நான் ஒரே தாட்டி சில்லி போடுறேன் புதுசு சில்லி.
என்னது சில்லி போடுறப்போ சில்லி ஃப்ரிட்ஜில் எடுத்துட்டியா?
ஆ தள்ளு தள்ளு தள்ளு.
அடுப்பத்தை
வெயிட் பண்ண நான் காமிக்கிற பார்த்தீங்கன்னா அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டாங்க எங்கள் அம்மா. அடுப்பு ஆன் பண்ணிட்டாங்க. இன்னொரு டைம் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணு.
முடியாது.
வேண்டாம் வேண்டாம். ஐயோ எனக்கு இன்னும் தீர மாதிரி வாசனை வருதே.
ஆமாம்மா, ஆமாம். எங்கள் அக்கா டான்ஸே சும்மா சும்மா ஆடிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்களா? டிங் அடிக்கிற டிங் அடிக்கிற டிங் அடிக்கிற டிங் அடிக்கிற டிங் அடிக்கிற டிங் அடிக்கிற டிங் அடிக்கிறன்ட்டு.
ஏய் கொண்டாங்க. நேற்றுக்கு என்ன டான்ஸ் கிளாஸ் சொல்லி கொடுத்தாங்க?
டேய் என்னக்கா நீ பழைய டான்ஸ் கிளாஸ் சொல்லி கொடுக்கறத ஆடிட்டு இருக்க?
நீ என்ன வீடியோ எடுக்கிறவங்களெல்லாம் நம்பி நான் வீடியோ எடுத்து இன்னைக்கு sunday vlog போட்டு
அம்மா, அக்கா என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு காமிக்கிறதுக்கு ரொம்ப முட்டை எடுத்தேன்.
என்ன பண்ணி வச்சிருக்காங்க?
பாருங்க, நீங்களே இங்க பாருங்க,
சரி முட்டையை உடைக்காமல சாப்பிட போகிறோம் வை. சரி பரவாயில்ல வை, அக்காவை போட்டு கொடுக்குறதே உன்னோட வேலை.
இங்க பாருங்க, நான் ஒன்று கூட எடுக்கல. இதெல்லாம் நீங்க பண்ணதா? இங்க பாருங்க, நான் கொஞ்சம் கூட கேப் விட்டு ஒண்ணுமே பண்ணல.
சரி சரி போ.
வெறும் இங்க அமுக்கி மட்டும்தான் இருக்கு.
சரி நகர் நகர் நகர்.
உங்களுதும் அமுக்கி இருக்கு. நீங்களும் அக்காவும் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி அமுக்கி?
சரி நகருமா, அம்மா போய் சில்லி போடுறேன். ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சில்லி வந்து
நான் சில்லி போடுறேன்,
நான் சில்லி போடுறேன்.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குமோ, சக்கச்சவேர்னு.
நானும் சில்லி போடுறேன்.
நான் சில்லி போடுறேன்.
சில்லி நான் நீங்கள் யாரும் போட வேணாம்.
நான்
இப்படி ஓரமாக நவுந்துட்டு இருக்கிற ரெண்டு பேர். என்ன காஞ்சிருச்சு, என்ன காஞ்சிருச்சு now.
Please please, நான்
ஓகே இப்போ வந்து நம்ம சில்லி சேர்த்துருவோம்.
ப்ளீஸ்மா,
எதுக்குமா ப்ளீஸு?
நான் எடுத்து போடுறேம்மா. ஒன்னே ஒண்ணுமா.
இந்த எண்ணெய் கையில் பட்டுச்சுன்னா உங்களுக்கு இடக்கிற இடத்த விட்டு ஓடி போயிடுவீங்க.
அம்மா, நான் என்ன கை படாத மாதிரியே பண்ணுவேன்.
சரி இப்போ தொடாத. சரி அந்த சில்லி கையிலே தொட மாட்டீங்க நீங்கள்.
நான் தொடுவேன்.
நான் தொடுவேன். சாப்பிடும்போது தொடுறேன்ல, எவ்வளோ டைம் தொட்டிருக்கேன்.
ம்
நான் போட போறேன்,
இப்போ போடாத கம்முன்று, போடாத, வேகணும் கம்முன்று.
நான் தான் பண்ண போறேன்.
ம் சரி ஓகே இப்போ நம்ம சில்லி வந்து வேகட்டும். பிரியாணி பார்த்தீங்கன்னா வெந்துட்டுருக்கு.
அம்மா
சோபி, நீ டான்ஸ் ஆடிட்டே
ஆ
எனக்கு இந்த மாதிரி தோசை விட்டு சுட்டுட்டு அதுக்கு மேலே சிக்கன் போட்டு சுட்டு தரீங்களா?
இருமே.
கறி தோசை, அது கறி குழம்பு வைக்கிறேன் இன்னைக்கு. இன்றைக்கி நம்ம பிரியாணி எப்படி வைக்க முடியும்?
சோபி,
இல்லை, அது பிரியாணி சாப்பிட்றேன்.
ரித்திகா என்ன கொஞ்சம் பக்கத்தில் போ. ரித்திகா அக்கா பக்கத்தில் போ, அக்கா பக்கத்தில் போ.
லாஸ்ட்டாக வந்து தோசை சுட்டுட்டு அதுக்கு மேலே சிக்கன் போட்டுட்டு அப்படி இப்படி சுருட்டி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ம் இப்படி போடு ரித்திகா கையில். ஆ
இப்படி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இது பிரியாணி சாப்பிட்டதுக்கு அப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக.
சரி கம்முன்னு ரித்திகா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சமைச்சு முடிச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணாமலே வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இல்லைன்னா ஃபயர் ஆயிரும். கடவுளே.
முட்டை, அப்புறமா ரைத்தா,
அம்மா இப்படி சொல்ல, சுட சுட சோறு.
சுட சுட சோறும் சுட சுட முட்டையும். ஐயோ, சுடவே இல்லையே. சரி, சுட சுட சோறும் ஒரு முட்டையும், அதுக்கப்புறம் ஒரு லெக் பீஸு, அதுவும் சுட சூடாக இருக்கு. ரைத்தா, அப்புறம் கொஞ்சமாக வெங்காயம், அப்புறமா எனக்கு பிடிச்சது
ம்
உள்ள பார்த்தீங்களா?
Chilli chicken.
Chilli chicken.
சரி, டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு சொல்லுங்க.
பார்த்தீங்களா?
எங்க ரித்திகா பார்த்தீங்கன்னா சிக்கன் செஞ்சதுலேருந்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. நல்ல வேளை இன்னைக்கு லெக் பீஸ் வாங்கினேன். போன வாரமே மறந்துட்டு பெரிய தொல்லையாக போச்சு. எப்படி இருக்கு சாப்பிட்டு சொல்லு.
இது வந்து
ம்.
சில்லி சிக்கன் வந்து 200க்கு 300.
ம். ம். ஏன்னா உனக்கு அது பிடிக்கும். அப்புறம்
சாப்பாடு டேஸ்ட் பார்க்கலாம். இன்னும் இது கொல கொல இருக்கு.
சரி, ஓகே.
ஒரு நிமிஷம், நான் சொல்றேன்.
நாங்கெல்லாம் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிடுங்க.
நான் சொல்றேன்.
சாப்பிட்டு மறக்காம நான் வந்து 2 மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் 12 மணிக்கு வந்து பார்த்துருங்க. 12 மணிக்கு பாருங்கங்கிறது 2 மணிக்கு நான் சொல்லுவேன். அப்படி யாராவது பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நைட்டும் அந்த ஷோ போடுறாங்க, பாருங்க.
இங்க பாருங்க.
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லிடுங்க. இவ வேற விட மாட்டேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
டக்குன்னு சொல்லு.
30க்கு 40.
சரி, ஓகே. இந்த வீடியோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்
ஒரு நிமிஷம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம Durgagandhi சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு எப்பவுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.
Okay friends, tata tata. Rithika bye சொல்லிடுமா.
பாய்.